நண்பா, அதிக படிப்பு மட்டும் இருந்தால் போதுமா? அதை எப்படிச் செயல்படுத்துவதுன்னு தெரிஞ்சிருக்க வேண்டாமா? அறிவு ஒரு வரைபடம், திறன் என்பது பயணம் செய்யும் ஆற்றல். இரண்டின் முக்கியத்துவத்தையும் உணர்த்தும் இந்த கதையை பாருங்க. உங்க வாழ்க்கையில எந்த குணம் முக்கியம்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஒரு காலத்தில் விக்கிரமபுரி என்ற அழகிய நகரத்தில் அறிவுமணி மற்றும் திறன்மாறன் என்ற இரண்டு நண்பர்கள் இருந்தனர். அறிவுமணி மிகுந்த கல்விமானாக இருந்தான். உலக வரலாறுகள், விஞ்ஞான கோட்பாடுகள், சட்டம், மருத்துவம் என சகல புத்தக அறிவையும் தன் மூளையில் நிரப்பி வைத்திருந்தான். எந்த ஒரு கேள்விக்கும் அவனிடம் உடனடியாக பதில் இருக்கும். ஆனால் நடைமுறை வேலைகளைச் செய்வதில் அவனுக்கு ஆர்வம் இருக்காது. திறன்மாறனோ குறைவான கல்வி அறிவு கொண்டவன். ஆனால் கைகளைக் கொண்டு வேலை செய்வதில் வல்லவன். மரவேலை, பழுது பார்த்தல், எந்திரங்களை இயக்குவது என எதிலும் கைதேர்ந்தவன். அவனுடைய கைகள் ஒருபோதும் சும்மா இருக்காது. கதை நிகழ்வு: சங்கிலி தொலைந்த போது. ஒரு நாள் விக்கிரமபுரியின் செல்வந்தரான வணிகர் ஒருவரின் வீட்டில் இருந்து விலைமதிப்பற்ற தங்கச் சங்கிலி ஒன்று தொலைந்து போனது. வணிகர் நகர் முழுவதும் அறிவித்தார், சங்கிலியை கண்டுபிடித்து தருபவருக்குச் சன்மானம் வழங்கப்படும். அறிவுமணி உடனே களத்தில் இறங்கினான். அவன் நூலகம் சென்று திருட்டு தொடர்பான பழைய வழக்குகள், திருடர்களின் உளவியல், குற்றவாளி தப்பிக்கும் வழிகள் குறித்த புத்தகங்களை அலசி ஆராய்ந்தான். அவன் திறமைமாறனிடம் வந்து, நண்பா, சங்கிலி தொலைந்த வீட்டின் அமைப்பை பற்றி நான் பன்னிரண்டு புத்தகங்களில் படித்திருக்கிறேன். திருடன் வீட்டின் பின்புற ஜன்னல் வழியாகத்தான் தப்பித்திருக்க வேண்டும் என்று தர்க்க சாஸ்திரம் கூறுகிறது என்றான். திறன்மாறன் புன்னகைத்தான். அவன் எந்த புத்தகத்தையும் படிக்கவில்லை. மாறாக வணிகரின் வீட்டிற்குச் சென்று தரையில் உள்ள புல்வெளியின் ஈரத்தன்மையை, ஜன்னலின் கீல்கள் உடைந்திருக்கும் விதத்தை, பூட்டிய கதவின் கைப்பிடியில் பதிந்திருந்த அழுக்கின் அமைப்பை கூர்ந்து கவனித்தான். அறிவுமணி, நீ கூறுவது பகுத்தறிவுப்படி சரியாக இருக்கலாம். ஆனால் திருடன் பின்புறம் வழியாக அல்ல, வீட்டின் முன்னறையில் உள்ள கனமான மரப்பேழையை திறந்துதான் சங்கிலியை எடுத்துள்ளான் என்று என் மனம் சொல்கிறது என்றான் திறன்மாறன். அறிவுமணி சிரித்தான். மரப்பேழை பற்றி எந்த புத்தகத்திலும் குறிப்பிடப்படவில்லை. பேழையை உடைத்திருந்தால் சத்தம் கேட்டிருக்கும். நீ ஊகத்தின் அடிப்படையில் பேசுகிறாய் என்றான். திருடனை பிடித்தல். திறன்மாறன் அறிவுமணியின் பேச்சை காதில் கொள்ளாமல் உடனடியாகச் சந்தைக்குச் சென்று புதிதாக பெரிய மரப்பேழையைச் செதுக்கிய தச்சன் ஒருவனை தேடினான். பேழையின் கைப்பிடியில் இருந்த அழுக்கைப் போலவே இருக்கும் மரத்தூள் தச்சனின் ஆடையிலும் அவன் வீட்டில் வேலை செய்த இடத்திலும் இருக்குமா என்று திறமையாக கண்டறிந்தான்.
அதே நேரம் அறிவுமணி தன்னுடைய நூலகத்தில் பழங்காலத்தில் கனமான மரப்பேழைகளை திறப்பதற்கான சாவிகளின் அமைப்பு பற்றி ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்தான். இரவு வந்தது. திறன்மாறன் தச்சனின் குடிசையை பின்தொடர்ந்து சென்றான். அங்கே தச்சன் தனது குடிசையின் ஓரத்தில் ஒரு குழி தோண்டி தங்கச் சங்கிலியை புதைக்கத் தயாராக இருந்தான். தச்சன் மிகவும் ஏழ்மையானவன். அவனால் கனமான பேழையை உடைக்க முடியாது என்பதை அறிவுமணி அறிந்திருக்க வாய்ப்பில்லை. ஆனால் தச்சனுக்கு பேழையின் பூட்டை திறக்கும் இரகசியத் திறன் இருக்கும் என்று திறன்மாறன் ஊகித்திருந்தான். திறன்மாறன் தச்சனை மடக்கி பிடித்து சங்கிலியை மீட்டு வணிகரிடம் ஒப்படைத்தான். கிடைத்த பாடம். வணிகர் இருவரையும் அழைத்தார். அறிவுமணி, நீ அதிக அறிவுடன் இருந்தாய். ஆனால் உன் அறிவு புத்தகத்துடன் மட்டுமே இருந்தது. அது களத்தில் செயல்படவில்லை. திறன்மாறா, உனக்கு குறைவான புத்தக அறிவுதான். ஆனால் உன் அறிவு நடைமுறைச் சூழல்களை புரிந்து விரைவாகச் செயல்படுத்தும் திறனாக மாறியது. நீ வெற்றி பெற்றாய். வணிகர் திறன்மாறனுக்குச் சன்மானத்தை கொடுத்தார். அறிவுமணிக்கு உண்மை புரிந்தது. அவன் திறன்மாறனிடம் சென்று, நண்பா, நீ என் கண்களை திறந்துவிட்டாய். அறிவு என்பது ஒரு வரைபடம்.
Knowledge is a map, skill is the journey.
திறன் என்பது அந்த வரைபடத்தை பயன்படுத்தி பயணம் செய்யும் ஆற்றல். இனி நான் படித்ததைச் செயல்படுத்துவதற்கும் பயிற்சி செய்வேன் என்றான்.
Knowledge is a map, skill is the journey.
கதை உணர்த்தும் நீதி. அறிவு ஒரு அஸ்திவாரம், ஃபவுண்டேஷன். ஆனால் திறன் அதைச் செயல்படுத்தும் சுவர், எக்ஸிக்யூஷன். வெற்றிக்கு இரண்டும் ஒருங்கே தேவை. அறிவு இல்லாவிட்டால் திறமைக்கு ஆழம் இருக்காது. திறன் இல்லாவிட்டால் அறிவால் பயனில்லை.